யாரை பார்த்தாலும் விஜய் ஜெயிச்சிருவாரா விஜய் ஜெயிச்சிருவாரா ஜெயிச்சிருவாரான்னு சொல்றீங்க. இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல விஜய் எந்த தொகுதியில நிக்கிறாரோ அதே தொகுதியில முதல்வரோ இல்ல துணை முதல்வரோ அவருக்கு ஆப்போனண்டா நின்னு ஜெயிச்சிருட்டோம். இது சவாலாவே நான் விடுறேன். முதல்வருக்கும் துணை முதல்வருக்கும் நான் இது சவாலாவே விடுறேன். விஜய் நான் திரும்பவும் சொல்றேன், இருபத்தி ஆறுல விஜய் எந்த தொகுதியில நிக்கிறாரோ அதே தொகுதியில விஜய்க்கு எதிர்க்க நின்று நீங்க ஜெயிச்சிருங்க. நீங்க மக்களுக்கு நல்லதுதான் பண்ணிருக்கீங்க, மக்கள் உங்களுக்கு தான் இருக்கான்னு எல்லாத்தையுமே tvk தொண்டன் எல்லாருமே ஒத்துக்குவான். இப்ப எல்லாருக்கும் ஒரு கேள்வி என்னன்னா, இப்பதான் கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் ஆகுது, இருபத்தி ஆறுல எப்படி ஆட்சி பிடிச்சிடுவாரு? இருபத்தி ஆறுல எப்படி இருபத்தி ஆறுல அவர் ஆட்சியே பிடிக்க வேணாம், ஒரு ஒரு பத்து எம்எல்ஏ சீட்டு கிடைக்காதா அவருக்கு? அது போதும், சட்டசபையில பேசுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சா போதும். ரெண்டாயிரத்தி முப்பதுல இருபத்தி ஆறுலயே முதலமைச்சராக தான் விஜய் ஆயிடுவாரு. கொளத்தூர் தொகுதியிலேயே ஸ்டாலின் எதிர்த்தே கூட நின்னாலும் விஜய் ஜெயிப்பாரு. சிஎம் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருபத்தி ஆறுல விஜய்க்கு இருக்கு. அப்படி ஆட்சிக்கு வரலாம் அப்படின்னாலும் பிரச்சனை இல்ல, முப்பதுல வந்துட்டு போறாரு. ஒரு பத்து எம்எல்ஏ சீட்டு கிடைக்காதா விஜய்க்காக?
ஸ்டாலின் எதிர்த்து விஜய் ஜெயிச்சிருவாரா?
ஜெயிச்சிடுவாரு.
எப்படி சொல்றீங்க?
நீங்க வேணா பாருங்க, இருபத்தி ஆறுல அதே கொளத்தூர் தொகுதியில ஸ்டாலினை எதிர்த்து நின்னு விஜய் ஜெயிக்கிறாரா இல்ல அது உதயநிதி சேப்பாக்க தொகுதியில நின்னாலும் ஜெயிக்கலாம். விஜய் எந்த தொகுதியில நின்னாலும் ஜெயிக்கலாம். அவருடைய பேர் வச்சு யார் நின்னாலும் ஜெயிக்கலாம்.
விஜய்க்கு அந்த அளவுக்கு தைரியம் இருக்கான்னு கேக்குறாங்களே.
தைரியம் இல்லாமையாங்க அவர் அரசியல் வந்திருக்காரு. தைரியம் இல்லாமையா ஒரு பொது மேடையில dmk தான் எதிர்க்க ஒரே போட்டி அது dmk ஒண்ணு தவெக இல்ல திமுகன்னு சொல்றாரு ஒரு கட்ஸ் அப்படின்னா அது எப்படி அந்த தைரியம் இல்லாம எப்படி அந்த வார்த்தை வரும்? அவர் வந்து ஸ்டேட் ஆள்றவங்க மட்டும் சொல்லி சென்ட்ரல் ஆள்றவங்களையும் சேர்த்து தான் சொல்றாரு. மோடிஜி அவர்கள் அவரையும் தான் சொல்றாரு. யாரையும் அவர் பேருக்கு இத்தனை நாள் தான் வந்து அவர் பேரை சொல்ல மாட்டேங்கிறாரு, பயப்படுறாரு பயப்படுறாருன்னு சொன்னீங்க. அதுதான் ஓப்பனாவே சொல்றாரு, dmk ன்னு சொல்லிட்டாரு, பிஜேபின்னு சொல்லிட்டாரு. இதுக்கு மேல அவருக்கு தைரியம்னா எப்படி ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
மேம் வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
விஜயோட ரோட் ஷோ பார்த்தீங்களா இல்லையா?
ஆ பார்த்தோம்.
அது எப்படி பார்க்குறீங்க?
எக்ஸ்பெக்ட் பண்ணது தான் இது, கண்டிப்பா இது நடக்கும் அப்படின்றது எக்ஸ்பெக்ட் பண்ணது தான். ஆனா அது அவர் நடத்தக்கூடாது அப்படின்றதுக்காக யார் பண்ணாங்க அப்படின்றது தெரியும் நம்மளுக்கு எல்லாத்துக்குமே. அது அதுக்கு பவர் ஆஃப் பண்றது, அதுக்கு வந்து ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் நிறைய கொடுக்கறது, அதெல்லாம் வந்து ஒரு புதுசாக வர வரவங்க வந்து வரவேற்கணும். இல்லைன்னா அட்லீஸ்ட் அவங்களுக்கு எதுவுமே ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இல்லாமல் அவங்களுக்கு எதுவும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. விஜய் ஃபேன்ஸுன்ற பேர்ல இவங்களாம் ஒரு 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 I T wing மாதிரி ஒரு குரூப் கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. கேட்டா விஜய் ஃபேன்ஸ் அந்த டவல் போட்டுக்கிட்டா போட்டவங்க எல்லாம் விஜய் ஃபேன்ஸ் ஆயிடுவாங்களா? கிடையாது. இவங்க அந்த மாதிரி டவல் போட்டு இவங்க ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் இவங்க ஆளுங்களே அப்படியே உள்ள இறக்கி விட்டு அந்த மாதிரி பிக்கிற மாதிரி அந்த அதே மாதிரி மாநாடுலயும் அப்படிதான் பண்ணாங்க. இவங்களோட ஆளுங்களே ஒரு செட் ஆஃப் குரூப் பீப்புள் உட்கார வச்சுட்டு மாநாட்டில் போய் தண்ணி அடிக்கிறாங்க அப்படின்னெல்லாம் பண்ணாங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப தப்பான விஷயம். மேபி அவர் பேக் போறதுக்காக போக மாட்டாரு, தளபதி கண்டிப்பா பேக் போக மாட்டாரு. ஏன்னா அவரோட திரை உலகத்துல இருக்கிற உச்சத்தை விட்டுட்டு வந்திருக்காரு அப்படின்னா அதெல்லாம் பிளான் பண்ணிட்டு தான் வந்திருப்பாரு. அவர் பேக் போக மாட்டாரு. ஆனா அவர் போகிற மாதிரி இவங்கெல்லாம் பண்றது வந்துட்டு ரொம்ப தவறான விஷயம்.
அவருடைய மாநாடாக இருக்கட்டும், இந்த மாதிரி ரோட் ஷோவாக இருக்கட்டும், எல்லாமே வந்து இந்த ஆளுங்கட்சி தடை பண்ணுறாங்கன்றீங்களா?
ஆமா கண்டிப்பா கண்டிப்பா.
அந்த உள்ள உள் அங்கே நடக்கக்கூடிய அந்த பவர் கட்டு, அந்த மைக் ப்ராப்ளம் எல்லாமே வந்து ஆளுங்கட்சி பண்ணுற சதின்றீங்களா?
ஆமா கண்டிப்பா. அதுதான்
இல்லைங்க, எங்க மைக்கெல்லாம் இவங்க தானேங்க ஆளு செட் பண்ணுவாங்க, எப்படிங்க ஆளுங்கட்சி நம்ம சொல்ல முடியும்?
மைக்கு பண்றது தடைன்னு சொல்லல, மைக்குக்கு பவர் இறங்க வந்து வரும்.
ஆ
ஆக்சுவலா இந்த மைக் எல்லாமே ஜென்ரேட்டர் செட் பண்றது தெரியுமா உங்களுக்கு?
ஆ சரி, இப்ப அதுதான் நான் சொல்றேன்ல, இவங்க ஏங்க ஒரு எதிர்கட்சியா இருக்கிறவங்களே இப்ப என்ன வேணா பண்ண முடியும். இவங்க ஒரு ஆளுங்கட்சியா இருக்கிறவங்க நினைச்சா என்ன வேணா பண்ணலாமே. மைக் செட் பண்ணிருக்கதும் அந்த வண்டியவே கூட இவங்க நினைச்சா என்ன வேணா பண்ணலாமே.
இல்லை, அப்படி இருந்தாங்கன்னா இவங்க வந்து பர்மிஷனே கொடுத்துருக்க மாட்டாங்களா மேடம்?
பர்மிஷனே கொடுக்கலையே. இப்ப இவர் விஜய் இவருக்கு நம்ம கொடுக்கலன்னா நமக்கு வேற சான்ஸே இல்ல, எஸ்கேப் ஆக முடியாது அப்படிங்கிறதுனால தானே கொடுக்குறாங்களே.
ஆ
இப்ப வேற ஏதோ சா இப்ப விஜயோட இடத்துல அவர் இல்லாம வேற ஏதோ ஒரு சாமானியனா இருந்திருந்தா கண்டிப்பா இந்த அளவுக்கு வரதுக்கு இப்ப ஆள்கூடிய ஆட்சி விட்டுருக்கவே மாட்டாங்க. இப்ப ஆளக்கூடிய ஆளுங்கட்சி விட்டுருக்கவே மாட்டாங்க.
சீமான் வர
இப்போ இப்போ இருக்கக்கூடிய கூட்டத்தெல்லாம் பார்த்தா எல்லாமே அணில் குஞ்சுகள், ஓட்டா மாறாது, இவங்க யாருக்குமே ஓட்டு கிடையாதுன்னு சொல்லி பேசுறாங்க.
யாருக்குமே ஓட்டு கிடையாதுன்னு எப்படி சொல்றீங்க? ஒரு பதினெட்டு ஒருத்தவங்களை பார்த்து வயசு ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. இப்ப என்ன பார்த்து எனக்கு என்ன வயசு அப்படின்னு உங்களால ப்ரெடிக்ட் பண்ண முடியுமா? முடியாது. அந்த மாதிரி பதினெட்டு வயசு மேல இருக்காங்க, பதினஞ்சு வயசு கீழே இருக்காங்க. பதினெட்டு வயசு அவன் இன்னைக்கு ஆகலன்னா இன்னைக்கு பதினஞ்சு வயசா இருக்கானா இன்னும் மூணு வருஷத்துல அவனுக்கு ஓட்டு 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 உரிமை வரப்போகுது. ஸோ அப்ப மூணு வருஷம் கழிச்சு அவன் ஓட் பண்ணுவான் இல்லையா?
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரோட் ஷோவை பற்றி சீமான் வந்து ரொம்ப ஒரு மாதிரி கேவலமாக பேசிட்டு இருக்காரு. விஜய் வந்து ஒருமையில ஒருமையில பேசுறாரு.
ஆ இல்ல, அவர் பயந்துட்டார், ஒருமையில பேசுறாரு. அவர் என்னென்னமோலாம் தான் பேசுறாரு. இப்ப ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சீமான் பேசியதையும் இப்ப ஒரு ஒரு வருஷத்துக்கு அப்புறமா சீமான் பேசியதையும் நீங்க பாத்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ரொம்ப கிளியராகவே டிஃபரன்ஸ் தெரியும். அவர் தான் ஓப்பனாவே சொல்றாரு, இந்த எல்லாத்தையும் திராவிடத்தை தள்ளி நான் வந்து மேலே ஏறி வரும்போது இப்படிதான் சொல்றாரு, நான் மேலே ஏறி வரும்போது திரை கவர்ச்சியை வச்சு வந்து மறைக்கிறாங்க. ஓப்பனா சொல்ற, அவரால் ஏத்துக்க முடியல. அவர் என்ன ஒரு இதுல இருந்தாரு அப்படின்னா என்னோட பர்ச பர்செப்ஷன்ல நான் சொல்றேன். அவர் இருந்தது வந்து இப்ப ஏடிஎம்கே வந்து முடிஞ்சு போச்சு, இப்ப dmk அடுத்தது நம்ம தான் அப்படின்ற மாதிரி தான் அவரோட மைண்ட் செட் இருந்தது. இப்ப விஜயோட வந்ததும் இவர் என்ன சொல்றாருன்னா, விஜய் ஒரு ஒரு வாட்டி தான் இவரை சந்திச்சிருக்காரு. இவர் வந்து விஜயே என்கிட்ட தான் ஐடியா கேட்டாரு, நான் தான் விஜய்க்கே சொல்லி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. சரிங்களா? இப்ப விஜய் இவரு எக்ஸ்பெக்ட் பண்ணது என்னன்னா, மாநாட்டுல வந்து நம்மள நாம் தமிழரை பத்தி விஜய் பேசுவாரு அப்படின்னு இவர் எக்ஸ்பெக்ட் பண்ணது. அதை பத்தி அவர் பேசாதது இவருக்கு ஒரு ஏமாற்றம். அதுக்கப்புறமா அவர் என்ன பண்றதுன்னு தெரியாம அவரும் அதை ஏதோ பேசி இப்ப அவர் வந்து ஒரு ஸ்டாண்டப் காமெடியன் மாதிரி ஆயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். உண்மையா சொன்னா சீமானா ஒரு ஸ்டாண்டப் காமெடி நல்லா பண்ணுவாருப்பா, என்டர்டைன்மெண்ட் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு.
அப்போ நீங்கள் அவர் அரசியல்வாதியா பார்க்கலையா?
அரசியல் அதை தான் பார்த்துட்டு இருந்தேன். ஆனா ஒரு இந்த மாநாட்டுக்கு பிறகு அவர் பேசுறது, சாட்டை முருகன் பேசுறதெல்லாம் வந்து ஓகே இவங்க வந்து பயந்துட்டாங்க அப்படின்றது ஓப்பனாவே தெரியுது, கிளியராவே தெரியுது.
எப்படி சொல்றீங்க பயந்துட்டாங்கன்னு?
அத பேசுறத வச்சே தெரியுதுங்க, அவங்க பேசுறத வச்சே தெரியுது.
இல்லை, விஜய் வராமல் இருந்தால் சீமானால இந்த வருஷம் ஆட்சியை பிடிக்க முடிஞ்சிருக்குமா?
ஆட்சி எல்லாம் பிடிச்சிருக்க முடியாது, ஆட்சியை பிடிச்சிருக்க முடியாது.
ஆ
ஆனா அவருக்கு அட்லீஸ்ட் ஒரு ஹோப் இருந்தது, நம் நான் வராட்டினாலும் எனக்கு பின்னாடி வரையணும் ஒருத்தன் எப்பயாவது ஒரு வாட்டியாவது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு ஆட் ஒரு எம்எல்ஏ சீட்டாவது நமக்கு கிடைக்கும், அதுக்கப்புறமா நம்ம பாத்துக்கலாம் அப்படின்ற ஒரு ஹோப் அவருக்கு இருந்திருக்கும்.
திமுகவுடைய தொண்டர்கள்லாம் விஜய்க்கு தைரியம் இருந்தா ஓப்பனாவே சொல்றாங்க, ஆண் மகனா இருந்தா நீ வந்து உதயநிதி எதிர்த்து எதிர்த்து நின்று ஜெயிச்சு காட்டுன்றாங்க.
அதுதான் சொல்லிட்டாரு அங்க யாதவ் இருக்காருல்ல, அவரு சொல்லிட்டாரே, ஏன் விஜய் நினைச்சா கொள கொளத்தூர்லயே நிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு.
நிப்பாரா விஜய்?
நிப்பாரு கண்டிப்பா, அவர் நினைச்சா கொளத்தூர்லயே நிப்பாரு.
இல்ல நிக்கணுமே, அவங்க கூப்பிடுறாங்களே இவர் சொல்ல மாட்டாரு.
நிக்கிறது நிக்கிறது ஓகே, நின்னா ஜெயிப்பாரா?
நிப்பாரு, சொல்லுவாரு. ஏங்க ஒரு என்னதான் இப்ப கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் தான் ஆகுது, மாநாடு நடத்திருக்காங்க, ரோட் ஷோ நடத்திருக்காங்க. இப்ப இந்த ஒரு வருஷத்துக்குள்ளேயே வேட்பாளர் இல்லாம அறிவிச்சிருவாங்க. அதுக்கும் ஒரு பிளான் பண்ணிருப்பேன். இந்த ஒரு வருஷத்துல பண்ண பிளான் தானே அவர் அரசியல் வந்திருக்காரு. எத்தனையோ வருஷமா ஒரு பிளான் பண்ணி தான் இது வந்திருக்காரு. இப்ப அந்த வண்டி ஒரு ஒன்றரை கோடி ரூபாய் மதிப்புடைய வண்டி ஒரு வருஷத்துல ரெடி பண்ணிருக்க முடியும்னு நினைக்கிறீங்களா? அந்த வண்டி அது அது முன்னாடியே இருந்த பிளான் இருக்கும்.
எவ்வளோ நாள் ரெடி பண்ணியிருக்காங்க?
அவர் பொறுமையா எல்லாத்தையும் யோசிச்சு ஒரு ஒரு வருஷத்துலயே கொடி ரெடி பண்ணது எல்லாமே ஒரே வருஷத்துலயே நடந்ததா இருக்காது. ஒரு மாநாடு நடக்கிறதுக்கு அத்தனை ஏக்க
சரி, ஓகே. ஒரு பிரச்சாரம் போகக்கூடிய வாகனத்துக்கு ஒன்றரை வருஷம் மெனக்கிடக்கூடிய விஜய் வந்து தன்னுடைய கொள்கை என்னன்னு யார்ட்டையுமே இது வரைக்கும் சொல்லலைன்ற மாதிரி ஒரு பேச்சு இருக்க.
ம் ஏங்க நீங்க கட்சி ஆரம்பிச்சு அது பத்து வருஷம் ஓல்டு கட்சி இல்ல, பதினஞ்சு வருஷம் ஓல்டு கட்சி இல்ல, ஒரு வருஷம் தான், ஒரு பிறந்த பச்சை குழந்தை மாதிரி தான். அவங்க இந்த ஒரு வருஷத்துக்குள்ளேயே இவ்வளோ பண்றதே ரொம்ப பெரிய விஷயம். இப்ப இந்த கேள்வியெல்லாம் ஆட்சி அதிகாரத்துக்கே வராத தளபதியை பார்த்து கேட்குற நீங்க ஏன் இத்தனை வருஷமா ஆண்டுகிட்டு இருந்த எதிர்கட்சியோ இல்ல ஆளுங்கட்சியோ பார்த்து ஏன் இந்த மாதிரியான கேள்விகள்லாம் கேட்க மாட்டேங்கிறீங்க? ஸ்டாலினை கேளுங்க, இல்ல உதயநிதியை கேளுங்க, இல்ல இப்போ அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இருக்காரு அவரை கேளுங்க. ஏன் அவங்கள ஆள்றவங்களையோ எதிர்கட்சியா இருக்கிறவங்களையோ விட்டுட்டு ஏன் புதுசா இப்பதான் வந்தவரை அதை பண்ணலையா இதை பண்ணலையான்னு கேக்குறீங்க? ஏன் ஆளுங்கட்சி யாரும் கேட்க மாட்டேங்கிறீங்க?
இல்லை, இந்த அறுபது ஆண்டு காலம் திமுக ஆட்சி அதிமுக ஆட்சி பண்ணாததை விஜய் என்ன பண்ணிடுவாருன்னு சொல்லி இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக நீங்கள் பேசுறீங்க.
பண்ணி பண்ணி பார்த்தாதாங்க தெரியும். சரி, ஏடிஎம் ஆளுங்கட்சியா இருக்கிறவங்களும் ஆண்டாங்க ஆள்றாங்க, எதிர்கட்சியா இருக்கிறவங்களும் ஆள்றாங்க. என்ன மாற்றம் நடந்திருக்கு? ஏதாவது வேலை வாய்ப்பின்மை குறைஞ்சிருக்கா? இல்ல வேற ஏதாவது பெனிஃபிட் கிடைச்சிருக்கா? எந்த இன்னைக்கும் நிக்கிறதுக்கு உட்கார்றதுக்கு ஒரு இடம் கூட இல்லாத பஸ் ஸ்டாண்டுகள் எத்தனையோ இருக்கு. நாங்க வந்து மேடவாக்கம் ஊராட்சியில இருந்து நான் வரேன். எங்க ஊர்ல இன்னும் பஸ் ஸ்டாண்டு கிடையாது. நாங்க மழை பெஞ்சாலும் சரி வெயில் அடிச்சாலும் சரி ரோட்ல தான் நிக்கணும் பஸ் வர வரைக்கும் எங்களுக்கு இன்னும். ஆனா எங்க ஊர்ல ஆள்றவர் பதினஞ்சு வருஷமா ஒரே தலைவர் தான் ஆள்றாரு. இன்னும் எங்களுக்கு பஸ் ஸ்டாண்டே கிடையாது.
விஜய் வந்தாருன்னா உங்கள் ஏரியாவுக்கு, மேடவாக்கம் ஏரியாவுக்கு பஸ் ஸ்டாண்டு கிடச்சிரும்.
மேடவாக்கம் ஏரியாவுக்கு மட்டும் கிடையாது, வந்தாருன்னா எல்லாருக்குமே என்னென்ன தேவையோ பண்ணுவாரு அப்படிங்கறதான். ஏன்னா அவர் வந்து இதுல வந்துதான் சம்பாதிக்கணும்னு அவசியம் கிடையாது. அவர் சொன்னதே தான் நானும் சொல்ற மாதிரி இருக்கும். ஆனா உண்மை அதுதான், அவர் இதை வந்து தான் சம்பாதிக்கணும். அப்படி இப்படின்னு கலெக்ட் பண்ணாலே ஒரு வருஷத்துக்கு அவர் மினிமம் ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து டூ தௌசண்ட் க்ரோஸ் ஏர்ன் பண்ண முடியும். அதை விட்டுட்டு தான் அவர் வந்து இங்க சம்பாதிக்கணும்னு அவசியம் கிடையாது.
அப்படிலாம் இல்லைங்க, thousand five hundred two thousand குரோர்லாம் கிடையாது.
ஆ
ரெண்டு படம் நடிச்சாருன்னா ஒரு நானூறு கோடி வரும், அவ்வளோதான்.
சரி, ப்ரொமோஷனு ப்ரொமோஷனு எந்த ஏன் ஏன் அவர் ஆடெல்லாம் நடிப்பாரு?
ஆ, ப்ரமோஷன் தான் அவர் போகிறது இல்லையா? எந்த ப்ரமோஷன் போகிறாரு? ஆள்லாம் நடிக்க மாட்டாரு.
சரி, ஆயிரம் கோடினா வச்சுக்கோங்க.
ஆயிரம் கோடி இல்லை, வெறும் நானூறு கோடி தான்.
சரி, நானூறு கோடினா வச்சுக்கோங்க.
ஆ
அவருக்கு அவர் இதுக்கு மேல சம்பாதிக்கவே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ
அவர் சும்மா உட்காந்தா அவருக்கு வருமானம் கிடைக்காதா?
சும்மா உட்காந்து எப்படி வருமானம் கிடைக்கும்?
ஏன் அப்ப இது அப்ப இது வரைக்கும் அவர் எவ்வளவு சம்பாரிச்சிருப்பாரு?
இல்லைங்க, இப்போ என்னென்னு கேட்டால் எல்லாரும் சொல்கிறாங்க இவருக்கு வந்து மார்க்கெட் போய்டுன்ற பயத்தில் தான் அரசியலுக்கு வந்துட்டாருன்றாங்க.
மார்க்கெட்டே இந்த வருஷத்தோட மார்க்கெட்டே போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க.
ஆ
இது வரைக்கும் அவர் சம்பாரிச்சு வச்சிருக்கிறது சம்பாரிச்சதை அப்படியே வச்சு பூட்டி வச்சிருப்பாரு.
ஆ
அது எதுலயும் இன்வெஸ்ட் பண்ணிருக்க மாட்டாரா? இல்ல வருமானத்துக்கு எதுவும் வழி பண்ணிருக்க மாட்டாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லை, சம்பாதிச்ச சேஃப்டி பண்ண வராருன்றாங்க.
ஆ, அது சேஃப்டி பண்றதுக்கு இங்க ஏங்க அவர் வரணும்?
சம்பாதிச்ச சேஃப்டி பண்ண வராரு. ஆமாம், அரசியலுக்கு தான் சேஃப்டி பண்ண முடியும், இல்லை ஆட்டே போட்டுருவாங்களே.
எப்படி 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 நீங்க சொல்றீங்க?
ஆ இல்லைங்க
ஆட்டி ஆட்டிய போடுற அளவுக்கு அவங்களுக்கு என்ன இருக்குன்னு கேக்குறேன்.
இல்லைங்க, ஐடி ரைடு அது இதுன்னு சொல்லி பணத்தை புடி அபகரிச்சிருவாங்க.
விட்டுட்டு தான் அவர் வரணும், இதுல வந்து தான் அவர் சம்பாதிக்கணும். இதெல்லாம் வந்துட்டு அசம்ப்ஷனுங்க. இப்ப இது எல்லாத்தையும் நீங்க கேக்குறீங்க, இவர் இதுக்கு வந்து இதுக்கு அப்புறமா வந்து அதை சேர்த்து வைக்கிறதுக்காக அதுக்காக.
ஆ
அப்ப இத்தனை வருஷமா ஆள்றாங்களே, அவங்க எல்லாம் சம்பாதிச்சது எங்க சேர்த்து வச்சிருப்பாங்க? ஒருத்த ஒருத்தர் வாட்ச் கட்டி இருக்கிறதே ஒரு ரெண்டு கோடி ரூபாய்க்கு ஒரு வாட்ச் கட்டியிருக்காரு. அது அவருக்கு சம்பளம் எவ்வளோ? சிஎம் ஆகி எவ்வளவு நாள் ஆகுது, அவருக்கு சம்பளம் எவ்வளோ? அப்ப அந்த ரெண்டு கோடி ரூபாய் எப்படி சம்பாதிச்சிருப்பாங்க? அவங்க பேரன் பேர்ல ரெண்டு கோடி ரூபாய் கார் இருக்கு. படிக்கிறான் இப்பதான் பையன், இப்பதான் படிக்கிற பையன். அந்த படிக்கிற பையன் பேர்ல ரெண்டு கோடி ரூபாய் கார் வச்சிருக்காங்க. அந்த படிக்கிற பையனுக்கு ரெண்டு கோடி ரூபாய் எப்படி வந்தது? இதை ஏன் யாரும் கேட்க மாட்டேங்கிறீங்க? இதை தமிழக அரசாலே கேட்க முடியாது. ஏன் மத்தியில் ஆள்றவங்க கேட்கலாம்ல, ஏன் கேட்க மாட்டேங்கிறாங்க? ஏன் பத்திரிகையாளர்கள் கூட இதை பத்தி ஏன் ஒரு டீம் ஒரு dmk தொண்டை பிடிச்சி கேளுங்க, எப்படி இவ்வளவு வந்துச்சு அப்படின்னு கேளுங்க. யாருக்காவது கட்சிருக்கா கேட்கறதுக்கு? எந்த மீடியாக்காவது கட்சிருக்கா? தனியா உட்காந்து வச்சு ஒரு ரிப்போர்ட்டர் வச்சு தனியா போட்டோ ஷூட் மாதிரி எடுக்கிறீங்களா? ஏன் பப்ளிக்கா வச்சு கேளுங்க. ஏன் பிரஸ் மீட் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? விஜய் பிரஸ் மீட் கொடுக்க மாட்டேங்கிறாரு, வர மாட்டேங்கிறாருன்னு சொல்றீங்க. ஏன் ஆள்றவங்க பிரஸ் மீட் கொடுக்க மாட்டேங்கிறாங்கிறது ஏன் எந்த மீடியாவும் கேட்க மாட்டீங்க?
இல்லை, அதை தான் நாங்கள் கேட்குறோம். ப்ரெஸ் மீட்டு விஜய் வந்து கொடுக்க மாட்டேங்கிறாரு, அதுவே பெரிய தப்பு இல்லையா?
எப்படி ஏங்க ஆள் ஸ்டாலின் பிரஸ் மீட் கொடுக்குறாரா?
ஆமாம், கொடுக்குறாரு, அடிக்கடி கொடுக்குறாரு.
எப்ப கொடுக்குறாரு? அடிக்கடி கொடுக்குறாருன்னா எப்ப கொடுக்குறாரு? சரி, நீங்க ஏதாவது நீங்க ஏதாவது dmk தொண்டனை பிடிங்க, ஏதாவது ஒரு எம்எல்ஏவை நீங்க பிடிச்சி ஒரு பிரஸ் மீட் வச்சு கேட்டு பாருங்க. அவங்க என்ன கொடுக்குறாங்களோ அந்த கேள்வியை தான் நீங்க கேட்கணும். மாறா நீங்க எதுவும் கேட்டீங்கன்னா பதில் கிடைக்காது.
அப்படிலாம் இல்லை மேம், மேயரை கூட நாங்கள் லாஸ்டா நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டோமே.
அவங்கள தான் ஒரு காமெடி பீஸ் ஆக்கிட்டீங்களே, பிரியாவை தான் ஒரு காமெடி பீஸ் ஆக்கிட்டீங்களே. அவங்களும் ஒரு ட்ரோல் ப்ராப்பர்ட்டி, அவங்களும் சேகர் பாபும் வந்து ஒரு ட்ரோல் ப்ராப்பர்ட்டி ஆக்கிட்டாங்க. அது ஆக்குனது மீடியாக்காரவங்க தான். அவங்கள ஒரு ட்ரோல் ப்ராப்பர்ட்டி ஆக்குனது மீடியாக்காரவங்க தான்.
உங்கள் பார்வையை பொறுத்த அளவில் பிரியாவும் சேகர்பாபு மட்டும்தான் காமெடி பீஸா, இல்லை வேற யாரும் காமெடி பீஸா?
நிறைய பேர் இருக்காங்க. ஆனா ரீசெண்டா வைரல் ஆனது அவங்க ரெண்டு பேர் தான். இந்த நம்ம துப்புரவு பணியாளர்கள் போராட்டம் நடந்துச்சு இல்லையா, அதுல ரொம்ப எக்ஸ்ட்ரீமா போயிட்டாங்க. அதாவது என்னன்னா, இப்ப விஜயில அரசியல் வந்ததுக்கு அப்புறமா இவங்க எல்லாம் பயந்துட்டாங்க அப்படிங்கிறது, அப்புறமா சீமான் பேசுறது, இவங்க எப்படின்னா மாறி மாறி இவங்கெல்லாம் வந்து பசங்களுக்குலாம் கலாய்க்கிறதுக்கு கண்டென்ட் வந்து இவங்கெல்லாம் மாறி மாறி கொடுத்துட்டு இருக்காங்க. விஜய் வந்து அவரோட வேலையை தான் அவர் பார்த்துருக்காரு. இவங்கெல்லாம் இவங்க வேலையெல்லாம் விட்டுட்டாங்க. இப்போ இப்ப நாம் தமிழர் கட்சிக்குன்னு ஒரு கொள்கை அது இது, இப்ப இந்த வேலையெல்லாம் விட்டுட்டாங்க. ஃபுல் டைம் வேலையாவே அவர் என்ன பண்றாரு, என்ன போறாரு, எங்க என்ன பேசுறாரு, எங்க என்ன தப்பா பேசுறாரு, அதை வச்சு நம்ம என்ன கண்டென்ட் பண்ணலாம், இதுதான் இப்ப எங்களோட ஃபுல் டைம் வேலையாவே ஆயிட்டு இருக்கு.
இப்போ மக்களுக்கு என்ன செய்யணும்னு இவங்க பார்க்கல.
ஆஹ் மக்கள் அதெல்லாம் இப்ப ரெண்டாவது வருஷமா ஆயிடுச்சு.
ஆ
சரி, விஜய் இது வரைக்கும் மக்களுக்கு என்ன பண்ணிருக்காரு? எத்தனை வருஷமா நடிச்சிருக்காரு, பல்லாயிரம் கோடி சொத்து வச்சிருக்காரு, என்ன பண்ணிருக்காங்க உங்களுக்கு தெரிஞ்சது?
சரி சார், ரஜினி இது வரைக்கும் என்ன பண்ணிருக்காரு? அவரு தான் ஒரு அரசியல் கட்சி தொடங்கினாரு. அவர் இது வரைக்கும் என்ன பண்ணிருக்காரு?
அவர் வரவே இல்லையே, போயிட்டார்ல.
வரல, வந்தாருல்ல சார். வரதுக்கு முன்னாடி கூட தான் அவர் என்ன பண்ணாரு மக்களுக்கு? அஜித் என்ன பண்ணாரு மக்களுக்காக சேவை? கமல்ஹாசன் என்ன பண்ணாரு மக்களுக்காக சேவை? யாராவது ஏதாவது பஸ் ஸ்டாண்ட் கட்டி விட்டுருக்காங்களா? இல்ல ஏதாவது ட்ரஸ்ட் வச்சு பசங்களை படிக்க வைக்கிறாங்களா?
ஏங்க, கமலஹாசனை பற்றி சொல்லாதீங்க.
அஜித் ட்ரஸ்ட் வச்சிருக்காரு.
ஆ
கமலஹாசன் மக்கள் நல்லா இருக்கணும்னு சொல்லி தான் திமுக போய் சேர்ந்திருக்காரு.
ஆமா ஆமா, அது கரெக்ட். நீங்க சொல்றது கரெக்ட். மக்கள் நல்லா இருக்கணுன்றதுக்காக தான், மக்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே தான் dmk ல போய் சேர்றாங்க.